Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து இது வச்சுருந்தோம், அது என்ன பிரண்டை, ஒரு 4 வெரைட்டி வச்சுருக்கோம். அதில் சாதா பிரண்டை மட்டும்தான் இங்கே பாருங்கள் என்னுடைய இதையே வம்பாக்கி வளர்ந்து நிற்கிது. மற்ற ரெண்டும் ஓரளவு தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இருக்குது. நான் இதை போட்ட உடனே உடனே எல்லோரும் கட்டிங்ஸ் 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 கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் வந்து கட்டிங்ஸ் கொடுக்குற அளவுக்கு வந்து மற்ற பிரண்டைகள்லாம் இல்லை, நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னாக்கா, இலை பிரண்டை வச்சுருந்தேங்க, ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த இலைகள் ஒரே ஒரு தடவை சமைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இலைகள் வந்து பழுத்துட்டு பாருங்களேன், மேலேயே வரலை, தொட்டியை விட்டு மேலேயே வரலை. இலைகள் பழுத்து பழுத்து அந்த செடி வந்து பார்க்கறதுக்கு டல்லாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுறத நிப்பாட்டிட்டேங்க. இப்போல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றுறேன் பிரண்டைக்கு. அப்படி ஊற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் அந்த இலைகளெல்லாம் பாருங்களேன் நல்லா பசுமையாக இருக்குது. பாருங்கள், நிறைய இலைகள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கோங்கிற பேரில் தன்னை மறந்து கட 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 கடன்னு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றினோம்னா இது மாதிரியான பிரச்சனைகளையும் நம்ம கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வளர்ச்சியே இல்லை, அதுக்கப்புறம் மஞ்சள்லாம் வச்சோன்னா அது வந்து நல்ல ஹெல்த்தியாக வரலை. அப்போ நம்ம வந்து எதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றணும், எந்த அளவுக்கு ஊற்றணும், எப்படி ஊற்றணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ பிரண்டைகள் எல்லாத்துக்குமே தினமும், அதுவும் மற்ற பிரண்டைகள் கூட ஓகேன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் இந்த அரிய வகை அப்படின்னு சொல்லி வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுங்களுக்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் தண்ணி ஊற்றுங்க அல்லது 2 நாள் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து அது ரொம்ப ஹெல்த்தியாக நல்ல ஒரு அறுவடையை கொடுக்குற அளவுக்கு நமக்கு வளருவாங்க. சரிங்களா? ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.